வந்தே மாதரம். நெடுஞ்சாலைத்துறையில் 4800 கோடி ஒப்பந்த முறைகேடு. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான வழக்கை திரும்ப பெற அனுமதிக்க வேண்டும். ஹைகோர்ட்டில் திமுக முறையீடு. திமுக சார்பாக RS Bharathi முறையீடு பண்ணியிருக்காரு. அவர் சார்பாக யாரோ ஒரு வக்கீல் 2023 7/7/2023 நாகர்கோவில் எடிஷன் இப்போ யாரோ கண்டுபிடிச்சி எடுத்து போட்டுக்கிறாங்க. அதனால் 4800 கோடி ஒப்பந்த முறைகேடாக இருந்தாலும் நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி திமுக அரசு சொல்லிடுச்சு. இது வந்து RS Bharathi வழக்கை திருப்பி வாங்குறது ஒன்றும் புதுசு கிடையாது. ஏற்கனவே 2009 ப்ளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இங்கே விடுதலை பண்ணிட்டாங்க, ஹைகோர்ட்டில் விடுதலை பண்ணிட்டாங்க. ஆனால் RS Bharathi supreme கோர்ட்டில் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கு நாங்கள் வந்து நடத்த போகிறோம், அது எப்படி நம்ம விடுதலை பண்ணிடக்கூடாது ஆய் வீணு ஒரே அமங்கலம் பண்ணி அதை ஃபைல் பண்ணி வச்சுருந்தார். தேர்தல் நெருக்கத்தில் என்ன பண்ணிட்டார், எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் அலைய முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதனால் நான் ஜெயலலிதா வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறேன், ஜெயலலிதா மீதான ப்ளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. உடனே எப்படியா நீ ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சுட்டு எப்படி நீ வாபஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு கேட்டிருக்கணும். இல்லை நீங்கள் வாபஸ் வாங்கிட்டீங்களா ரைட்டு, அப்படியே கட்டிங்க எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாபஸ் வாங்க அலோவ் பண்ணிட்டாங்க. அது வரைக்கும் தென் சென்னையில் இவர் சைதை துரைசாமி நிற்கிறதா இருந்தது, வலிமையான கேண்டிடேட்டு. அவர் RS பாரதிக்கு எதிராக, RS Bharathi தென் சென்னையில் போட்டியிடுறாரு. அவருக்கு எதிராக சைதை துரைசாமி தான் நிற்க போகிறதா பேச்சு அடிபட்டது. ஏன்னா சில கட்சிக்காரங்க நாங்கள் இல்லைங்க, அங்கே RS Bharathi இவர் சைதை துரைசாமி நிற்கிறாரு அப்படிங்கிற சில பேர் எங்கிட்ட சொன்னாங்க. ஆனால் டக்குன்னு வேறு யாரோ ஒரு ஊரில் பேர் மறந்து போச்சு எனக்கு, சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அப்படிங்கிறவரை இப்போ நிற்க வச்சு RS Bharathi ஜெயிக்க வச்சிடலாம் ட்ரை பண்ணாங்க. அப்போ 2009 நானும் தேர்தலில் நின்னேன். இந்த பிரச்சனை வெளியே வந்தோடனே நான் கடுமையான பிரச்சாரம் பண்ணி அவர் RS பாரதியை ஜெயிக்க விடாமல் பண்ணிட்டேன். அது ஒன்று. இவர் 2009 இடைத்தேர்தலில் ஜெயலலிதா புறக்கணித்தது போல் 2004 24 EPS புறக்கணித்துள்ளார் அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் சொல்கிறாரு. 2009 என்ன பண்ணாங்க, RS Bharathi இவருக்காக வழக்கு வாபஸ் வாங்கிட்டார் ஜெயலலிதாவை காப்பாற்றுறதுக்காக. அது தெரியுமில்லைங்க சார், எங்களை மாதிரி 1-2 பேர் அதெல்லாம் பழைய ஆள் நினைவு வச்சுக்கிட்டே இருக்கான். எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் 2 பேரும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள், அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஒரே குட்டையில் உரிய மட்டைகள். இது வேறு, இதுக்கு ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட்டு புதிய தலைமுறையில். எடப்பாடி விட்டு கொடுத்து விட்டாரா விட்டு பிடிக்கிறாரா அப்படின்னு. விட்டும் கொடுக்கல, விட்டு பிடிக்கல. 4800 கோடி இல்லை, எவ்வளோ நாள் உள்ளே கிடக்கணும்? ஏற்கனவே ஒருத்தர் ஒரு வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருக்கார். அந்த மாதிரி கதை தான். ஒழுங்காக ஊழல் ஒழிக்கிறதா இருந்ததுன்னா அப்படி தான் நடந்திருக்கணும். ஆனால் அப்படி இல்லை. வா ஜாலியாக நீ நான் 40 சீட்டு சும்மா ஜெயிக்கல, இதே தான் விட்டு விட்டு பிடிக்கிறது தான். பாரதிய ஜனதா கட்சி வீரர்கள் வெறுமனா வாய்ச்சொல் வீரர்களாக இருக்காங்க. ரைட், அது நம்ம பேசி பேசி பிரயோஜனம் கிடையாது. அதனால் இரண்டும் குட்டையில் உரிய மட்டைகள். இப்போது விக்கிரவாண்டி தேர்தலில் ஜெபமணி ஜனதா போட்டியிடுது. வேட்பாளர் இன்னும் இறுதி முடிவு பண்ணலை. போட்டு கடுமையான பிரச்சாரம் நடக்கும். இதெல்லாம் வச்சு தான் பிரச்சாரம் பண்ணுவோம். கண்டிப்பாக ஜெபமணி ஜனதா சட்டமன்றத்துக்குள் நுழையும். ஜெய்ஹிந்த்.